அவையிலே வீற்றிருக்கின்ற அனைத்து பெரியோருக்கும் பணிவான வணக்கங்கள். நேரம் அகாலம் என்பதால் மிக சுருக்கமாக எங்களுடைய இந்த விழா வந்து எங்கள் வீட்டு விழா. எங்களை பொறுத்தளவிலே எங்களுடைய ஆசிரியை திருமதி தயாளினி சிவநாதன் அவர்கள் மிக அண்மையிலே எமது பாடசாலையிலே இணைந்து கொண்ட ஆரம்ப கல்வி ஆசிரியர். இதற்கு முன்னர் என்னுடைய துணவியாருடைய பாடசாலையிலே அவர் ஆசிரியராக, ஆரம்ப கல்வி ஆசிரியராக கற்பித்தவர். இதற்கு முன்பு அவரை எங்களுடைய முதல் நியமன காலம் தொட்டு எங்கள் குடும்பத்துக்கு மிகவும் பழக்கம். அந்த வகையிலே அந்த தொடர்பிலே தான் அவர் எங்களுடன் இணைந்து பணியாற்றுகின்றார் போல தெரிகின்றது. அவருடைய அந்த கவிதை புத்தகத்தை படிக்கும் வாய்ப்பு என்னுடைய துணைவியார் அந்த பாடசாலைக்கு அதிபராக ராமகிருஷ்ண வித்யாசாலைக்கு சென்ற பின்னர் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்ட குவளை மலர் என்கின்ற புத்தகத்தை படித்த பின்பு அவருடைய ஆற்றலை நான் அறிந்து கொண்டேன். வேலணை, அதாவது ஊர்காவற்துறையில் அந்த புளியங்கூடல் மிகவும் செழிப்பான ஒரு கிராமம். நான் தீவக பகுதியிலே பயணம் செய்யும் போது கண்டு வியந்த ஊர். நிறைந்த வளமும் அருமையான ஒரு அம்மன் ஆலயம் அங்கே இருக்கின்றது. அந்த கடாட்சமோ தெரியவில்லை, மிக சிறப்பாக அந்த ஊர் மக்கள் சிறப்பாக நல்ல விவசாயம், நல்ல செழிப்பாக வாழ்ந்து வருகின்றார்கள். அந்த செழிப்பான ஊரிலே அந்த முத்துகிருஷ்ணன் தம்பதியர்களுக்கு பிறந்த மகளாக பிறந்து தன்னுடைய சிறப்பான அந்த ஆற்றலினால் இன்றைக்கு இந்த இட்ட வரைக்கும் ஐந்து புத்தகங்களை, கவிதை புத்தகங்களை வெளியிடுவது என்பது மிகவும் கடினமான ஒரு பணி. குடும்பம், வேலை, பணிச்சுமை இவற்றுக்கு மத்தியிலே பாடசாலையிலே அவர் இவ்வாறான கவிதை புத்தகங்களை எழுதுவது நமக்கு துளி கூட தெரியாது. ஏனென்றால் பாடசாலையில் உங்களுக்கு தெரியும், தற்பொழுது மிகவும் புதிய கல்வி சீர்திருத்தம், பணிச்சுமை, இவ்வாறான பழைய புதிய புதிய விடயங்கள், கருத்தரங்களுக்கு செல்ல வேணும். இவ்வாறான எல்லா கடமைகளையும் அவர் நிறைவேற்றி இவ்வாறான கவிதை எழுதுகின்ற அந்த நேரங்களை ஒதுக்கி இருக்கின்றார். நம்ம எல்லோருக்குமே இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் தான் இருக்கின்றது. ஆனால் அவர் அந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தை மிகவும் நன்றாக பயன்படுத்தி இன்றைக்கு இந்த கவிதை புத்தகங்களை மிக கச்சிதமாக எங்கள் கைகளிலே தந்திருக்கின்றார். மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. எங்களுடைய ஆசிரியர், எங்களுடன் பயணிக்கின்ற ஆசிரியை இன்றைக்கு எங்களுக்கு மிகவும் சமூகத்துக்கு மிகவும் வேண்டிய விடயங்களை புத்தக வடிவிலே அச்சிட்டு தந்திருக்கின்றார். நாங்கள் எல்லோருமே இன்று இந்த கைத்தொலைபேசியிலே இணையத்திலே மூழ்கி இருக்கின்ற நம்மை கொஞ்சம் வித்தியாசமான மாற்றுப்பாதைக்கு இந்த அழகிய மாலை பொழுதிலே எங்களை கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வருடம் பின்னோக்கி நாங்கள் கம்பன் விழா, பல்வேறு இலக்கிய விழாக்களுக்கு முன்பு சென்றிருக்கின்றோம். அவ்வாறான ஒரு சிந்தனையை இப்பொழுது இன்று எமக்கு உணர வைத்த எங்களுடைய ஆசிரியைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேல்மேலும் அவர் பல்வேறு கலைப்படைப்புகளை எங்களுக்கு இன்னும் தர வேண்டும் என கேட்டு எங்களுடைய பாடசாலை இளையதம்பி இந்து வித்யாலய சமூகம் சார்பாக எல்லோர் சார்பாகவும் அவரை வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.